ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு நோயாளியை பார்க்க சென்றார்கள். கடுமையாக சுயவீனம் அடைந்திருக்கிறார், படுத்த படுக்கையாக இருக்கிறார். ஒரு பறவை எப்படி சுருண்டிருக்குமோ அதே போன்று அவர் பெட்டில் சுருண்டு படுத்திருக்கிறார். பார்க்க பரிதாப நிலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோயாளியை பார்த்து கேட்டார்கள், மா குன்த ததுஉல்லாஹ கப்ல ஹாதா, இதற்கு முன்னால் ஏதாவது நீ துஆ செய்தாயா? ஏதாவது நீ அல்லாஹ்விடத்தில் கேட்டாயா? அவர் சொன்னார், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் துஆ செய்தேன். அல்லாஹும்ம இன் குன்த துஆகிபுனி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில் பிஹி ஃபித் துன்யா. யா அல்லாஹ், என்னால் நடந்த ஒரு தவறினால் பாவத்தினால் ஆகிரத்தில் என்னை தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையை துன்யாவிலேயே தந்து விடுவாயாக என்று அவர் துஆ செய்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதை கேட்டதும் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், இன்னக லா துதீகு ஸாலிக், இதற்கு நீங்கள் சக்தி பெற மாட்டீர்களே, ஏன் இப்படி துஆ செய்தீர்கள்? அல்லாஹ் தகூல், நீங்கள் இப்படி துஆ செய்யக்கூடாதா? ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனா வ கினா அஸாபன் நார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இருப்பது ரெண்டு வீடுகள். ஒன்று துன்யா என்ற வீடு, இரண்டாவது ஆகிரம் என்ற வீடு. இந்த இரண்டு வீடுகளிலும் ஹசனாவை, நல்லதை ரப்பிடம் நாம் கேட்கிறோம். ஹம்மாது இப்னு சலமா சிறந்த ஒரு தாபிஈ, மார்க்க அறிஞர். ஹம்மாது இப்னு சலமாவோடு இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் அனஸ் இப்னு மாலிக்கை சந்திக்க போனார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து இவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு ஏதாவது துஆ செய்யுங்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்தார்கள், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனா வ கினா அஸாபன் நார். இந்த துஆவை ஓதினார்கள். ஹம்மாது இப்னு சலமாவோடு இருந்தவர்கள் சொன்னார்கள், ஜித்னா, இன்னும் கூடுதலாக கேட்கலாமே. மறுபடியும் ஓதினார், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனா வ கினா அஸாபன் நார்.
மூன்றாவது முறையும் கேட்டார்கள், ஜித்னா, இன்னும் கூடுதலாக கேட்கலாமே. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அனசு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் இந்த துஆவை தான் அதிகம் கேட்பார்கள். இந்த துஆவை தாண்டி யாரால் நிரப்பமாக துஆ செய்யலாம்? இந்த துஆவை தாண்டி யாரால் தன்னுடைய தேவைகளை கேட்கலாம்? குறுகிய வார்த்தைகள், ஆனால் துன்யா ஆகிராவுடைய எல்லா நலவுகளையும் உள்ளடக்கிய சுருக்கமான ஆழமான அர்த்தமுள்ள ஒரு துஆ. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, துன்யாவில் நல்லதை தருவாயாக என்றால் அந்த ஹசனா நல்லது என்பதில் சாலிஹான மனைவி உள்ளடங்குவாள். ஆண்கள் துஆ செய்யும் போது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்றால் துன்யாவில் சாலிஹான மனைவியை தருவாயாக. பெண்கள் இந்த துஆவை செய்தால் சாலிஹான கணவனை தருவாயாக. குடும்ப வாழ்க்கையில் கண் குளிர்ச்சியை, குர்ரத்து அயுனை கேட்கிறோம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, துன்யாவில் நல்லதை தருவாயாக, அழகானதை தருவாயாக. இதில் கண் குளிர்ச்சி என்பது உள்ளடங்கும். விசாலமான வீட்டை நாம் கேட்போம். துன்யா ஹஸனா, துன்யாவில் அழகானதை நல்லதை தருவாயாக என்பது இதில் அழகான விசாலமான வீடு உள்ளடங்கும். நல்ல கல்வியை கேட்போம், நோயில்லாத வாழ்க்கையை கேட்போம், சண்டை சச்சரவுகள் இல்லாத மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை கேட்போம். ஒருவரால் அவருடைய இஷ்டத்திற்கு கேட்க விட்டால் என்னெல்லாம் கேட்பாரோ அனைத்துமே ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற துஆவில் உள்ளடங்கிவிடும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ் உம்ராக்கள் செய்யும் போது லைலத்துல் கத்ர் என்ற புனிதமான இரவில், பெருநாளுடைய இரவுகளில், பராத்துடைய இரவுகளில் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். கஅபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கும் போது கேட்கப்படக்கூடிய அனைத்து துஆக்களும் கபூல். ஹஜ்ஜுடைய நேரம் அரஃபாவுடைய மைதானத்தில் இருக்கும் போது கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் கபூல். லைலத்துல் கத்ருடைய இரவில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூல். இரண்டு பெருநாட்களுடைய இரவுகளில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூல். பராத்துடைய இரவு நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு கேட்கப்படக்கூடிய அனைத்து துஆக்களும் கபூல் செய்யப்படும். இந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இரவுகளில் எங்களில் பெரும்பான்மையானவர்கள் கேட்கக்கூடிய துஆவில் தொண்ணூறு சதவீதம் துன்யாவை மட்டுமே கேட்பார்கள். துன்யாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், துன்யாவுடைய தேவைகள் மட்டுமே எங்களுக்கு முன்னால் தெரிகிறது, ஆகிரம் மறைந்திருக்கிறது. அதனால் துன்யாவை மட்டுமே கேட்கிறோம், ஆகிரத்தை கேட்பது மிக குறைவு. அல்லாஹ் சொல்லி சொல்லி தருகிறான், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா. கேளுங்கள், துன்யாவில் ஹஸனா நல்லதை தருவாயாக, வஃபில் ஆகிரத்தி ஹஸனா ஆகிரத்திலும் நல்லதை தருவாயாக, வகினா அஸாபன் நார் நரகத்திலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக. இந்த துஆவில் முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், ஃபித் துன்யா ஹஸனா, துன்யாவில் அழகானதை கேளுங்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பே துன்யாவில் ஹஸனா அழகை தருவாயாக. அதாவது துன்யாவுடைய எல்லா ரீதியிலும் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, வெற்றியை மட்டுமே தருவாயாக. வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, ஆகிரத்தில் அழகை தருவாயாக. கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம், மலக்குல் மௌத் ரூஹை கைப்பற்றும் போது கலிமா வருமே, அந்த கலிமா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, ஆகிரத்தில் ஹஸனா அழகானதை கேட்போமே. கடைசி நேரத்தில் கலிமா வெளிப்படும், அது ஹஸனா. கபருடைய வேதனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம், அது ஹஸனா. கபர் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும், அது ஹஸனா. மஹ்ஷருடைய மைதானம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கரத்தினால் நீர் அருந்துவோம், அது ஹஸனா. மஹ்ஷருடைய மைதானம் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறுவோம், அது ஹஸனா. நரகம் செல்லாமல் சொர்க்கம் செல்வோம், அது ஹஸனா. ரசூலுல்லாஹோடு சொர்க்கத்தில் வாழ்வோம், அது ஹஸனா. அல்லாஹ்வுடைய லிகாவுடைய பாக்கியம், அல்லாஹ்வை சந்தித்து அவனோடு பேசக்கூடிய அந்த பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும், அது ஹஸனா. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பே இந்த துன்யாவில் ஹஸனா அழகானதை தருவாயாக. முழு துன்யாவையுமே கேட்டுவிட்டோம். வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, ஆகிரத்தில் ஹஸனா அழகானதை தருவாயாக. முழு ஆகிரத்தையும் கேட்டுவிட்டோம். வகினா அஸாபன் நார், நரக நெருப்பை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக.
அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய துஆவை பாருங்கள். துஆவை மூன்று பகுதிகளாக அல்லாஹ் பிரிக்கிறான். முதல் பகுதி துன்யாவை கேட்கிறோம், இரண்டாவது பகுதி ஆகிரத்தை கேட்கிறோம், வகினா அதாபன்னார். மூன்றாவது பகுதியும் நரக நெருப்பில் இருந்து நாம் பாதுகாவல் செய்து சொர்க்கத்தை கேட்கிறோம். எனவே அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள், நாம் துஆ செய்யும் போது மூன்றில் இரண்டு பகுதி ஆகிரத்தை கேட்க வேண்டும், மூன்றில் இரண்டு பகுதி ஆகிரத்தினுடைய விமோசனத்தை கேட்க வேண்டும், ஒரு பகுதி தான் துன்யாவை கேட்க வேண்டும் என்று பதிவு செய்கிறார்கள். துன்யா சிறியது, ஆகிரத் பெரியது. அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை ஆகிரத்.